NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasi Palanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சி வரும் ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி உலகம் முழுவதும் பல மொழிகளில் திரையரங்கில் வெளியாக உள்ள கண்ணப்பா திரைப்படத்தின் பிரத்யேக காட்சிகள் பத்திரிகையாளருக்கு திரையிடும் நிகழ்வு இன்று சென்னையில் பிரசாத் லேப் தியேட்டரில் நடைபெற்றது. இதில் விஷ்ணு மஞ்சு, மதுபாலா, இயக்குனர் முகேஷ்குமார் சிங், படத்தொகுப்பாளர் ஆண்டனி உள்ளிட்ட படக்குழுவினர் கலந்து கொண்டார்கள். கண்ணப்பா படத்தின் பிரத்யேக காட்சிகளை பார்த்த பத்திரிகையாளர்கள் நடிகர் விஷ்ணு மஞ்சு உள்ளிட்ட படக்குழுவை வெகுவாக பாராட்டினார்கள். படமாக்கப்பட்ட காட்சிகள் மிக பிரம்மாண்டமாக இருப்பதோடு இதுவரை எந்த ஒரு இந்திய திரைப்படத்திலும் காட்டாத லொகேஷன்களாக இருக்கிறது. முழுக்க முழுக்க கிராபிக்ஸ் காட்சிகள் மூலம் கதை சொல்லாமல் இது போன்ற லொகேஷன்களில் காட்சிகள் படமாக்கப்பட்டிருப்பது நிச்சயம் ரசிகர்களை கவரும் என்று பத்திரிகையாளர் பாராட்டினார்கள். நிகழ்ச்சி இரண்டாவது யூனிட் ஒளிப்பதிவாளர் சித்தார்த் பேசுகையில், அனைவருக்கும் வணக்கம். இந்த படத்தை ஒளிப்பதிவாளர் ஷெல்டன், அவர் அமெரிக்காவில் இருந்து வந்திருக்கிறார். நான் இரண்டாவது யூனிட்டாக பணியாற்றுகிறேன். ஏனென்றால் என் சகோதரர் விஷ்ணுவுக்காக தான். அவர்தான் என்னை தெலுங்கு சினிமாவில் ஒளிப்பதிவாளர் அறிமுகப்படுத்தினார். அவருடைய ஐந்து படங்களுக்கு நான் ஒளிப்பதிவாளராக பணியாற்றிருக்கிறேன். அவருக்காக நான் எதை வேண்டுமானாலும் செய்வேன். ஷெல்டனுக்காக நான் பேசுகிறேன். அவர் நம்ம பணிக்கு ஏற்றபடி உடனடியாக மாறிவிட்டார். மிக வேகமாக வேலை செய்யக்கூடியவர் என்று பேசினார். படத்தொகுப்பாளர் ஆண்டனி பேசும்போது, என் மீது நம்பிக்கை வைத்து இந்த படத்தை என்னிடம் ஒப்படைத்ததற்கு விஷ்ணு சாருக்கு நன்றி. முகேஷ் சாரும் விஷ்ணு சாரும் என் மீது நம்பிக்கை வைத்து என்னை தனி அறையில் விட்டு விட்டார்கள். படத்தின் ரஸ் அனைத்தையும் கொடுத்து பணியாற்ற சொன்னார்கள். அந்த ரஸ் ஒரு படத்தோட அல்ல, ஆறு படத்தோட மிக கஷ்டமான பணியாக இருந்தது. ரொம்பவே நொந்து போயிட்டேன். ஆனால் படம் மிக சிறப்பாக வந்திருக்கிற அனைவரும் சிறப்பாக நடித்திருக்கிறார்கள். வரும் இருபத்தி ஏழாம் தேதி அந்த படம் வெளியே வரும்போது இந்த படம் பிரம்மாண்டமான படமாக இருக்கும் என்று எனக்கு தெரியும். உங்களுக்கு இருபத்தி ஏழாம் தேதி அதுக்கான பதில் கிடைக்கும் என்றார். நடிகர் சம்பத்ராம் பேசும்போது, நான் பிறந்தது வளர்ந்தது எல்லாம் சென்னை பழைய வண்ணாரப்பேட்டை. இருந்தாலும் என் சொந்த ஊர் கும்மிடிப்பூண்டி அருகே உள்ள மாநகர் கிராமம் தான். எங்கள் தாத்தா அப்பா ஊர் பிறந்த ஊர் அதுதான். என் பாட்டி ஊர் காளகஸ்தி அருகே இருக்கும் காட்டுப்பள்ளி என்ற ஊர். நாங்கள் விடுமுறை என்றால் அடிக்கடி அங்கே செல்வோம். என்னுடைய நெருங்கிய நண்பர் சீனிவாசன், அவரது மகனும் நானும் மிக நெருங்கிய நண்பர்கள். அவர் பெயர் கோலா ஆனந்த். அவர் இன்று அரசியல் கட்சி ஒன்றில் முக்கிய பொறுப்பில் இருக்கிறார். அவர் மூலம்தான் எனக்கு இந்த படத்தில் நடிக்க வாய்ப்பு கிடைத்தது என்று சொல்வேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு காளகஸ்தி ரயில் நிலையம் அருகே மோகன் பாபு சாரின் படப்பிடிப்பு நடந்து கொண்டிருந்தது. அப்போது ஆனந்த் என்னை அழைத்து சென்று மோகன் சாரிடம் அறிமுகப்படுத்தி, என் மாமா பையன் தமிழில் நடித்துக் கொண்டிருக்கிறார், தெலுங்கில் ஏதாவது வாய்ப்பு இருந்தால் கொடுங்கள் என்று சொன்னார். அதன் பிறகுதான் விஷ்ணு சார் அறிமுகமான அறிமுகமான விஷ்ணு படத்தில் சிறிய கதாபாத்திரம் கொடுத்தார். முதல் முறையாக தெலுங்கு படத்தில் நடித்த பிறகு இந்த வேடம் மிக சிறியதாக இருக்கிறது, வேற ஏதாவது படத்தை பார்க்கலாம் என்று சொன்னார். அதன் பிறகு சுமார் ஆறு வருடங்களுக்கு பிறகு காயத்ரி என்ற படத்தில் நடிக்க வாய்ப்பு கிடைத்து அந்த படத்தில் நடிப்பதற்காக படப்பிடிப்பு தளத்திற்கு சென்றேன். அப்போது மோகன் பாபு சார் இங்கே வந்து அவருக்கு வணக்கம் வைக்க அனைவரும் சென்றார்கள். அனைவரையும் அவர் போங்க போங்க என்று விரட்டினார். என்னையும் அப்படி விரட்டினார். எனக்கு கொஞ்சம் கஷ்டமாகிவிட்டு, என்னடா இது சார் இப்படி நம்மளை விரட்டினாரே என்று தோன்றியது. ஆனால் எனக்கு இந்த படத்தில் நடிக்க அவர் வாய்ப்பு கொடுத்தார். அதற்காக அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். நடிகர் அர்பித் ராணா பேசும்போது, அனைவருக்கும் வணக்கம். கண்ணப்பா வெறும் திரைப்படம் அல்ல, அனைவருக்குமான உணர்வு. மகாதேவன் மிகப்பெரிய பக்தன் நான். எனக்கு இந்த படம் நெருங்கிய தொடர்புள்ள படம். விஷ்ணு சார் இந்த படத்தை மிக பிரமாண்டமாக எடுத்திருக்கிறார். சிவபக்தர்கள் அனைவரையும் இந்த படம் வியக்க வைக்கும். அந்த அளவுக்கு படம் மிக சிறப்பாக வந்திருக்கிறது. எனக்கு தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியும். என்னை என்னுடைய இரண்டாவது படம், இரண்டாவது இடம். என் உறவினர்கள் பலர் இங்குதான் வசிக்கிறார்கள். சென்னைக்கும் எனக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. எனக்கு இந்த வாய்ப்படுத்த விஷ்ணு சாருக்கு நன்றி என்றார். இயக்குநர் முகேஷ் பேசும்போது, தமிழ்நாடு என்னுடைய இரண்டாவது சொந்த இடம். இங்கே ஏராளமான கோவில் இருக்கிறது. நான் இங்கு திரும்ப வந்தாலும் கண்ணப்பா படத்திற்காக உங்கள் முன்பு நிற்பதும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. திரும்பி வந்ததும் கண்ணப்பா படத்துக்கு உங்கள் முன் நிற்பதும் எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது என்றார். தயாரிப்பாளர் மோகன் மோகன் பாபு சார், விஷ்ணு ஆகியோருக்கு நன்றி என்றார். நடிகை மதுபாலா பேசும்போது, அனைவருக்கும் வணக்கம். நிறைய விஷயங்கள் சொல்ல வேண்டும் நினைத்து எதுவும் சொல்ல முடியாமல் போகும். அப்படி ஒரு நிலையில் தான் நான் இருக்கிறேன். இந்த படம் பண்ணுவதற்கு என்னை சிவன் தான் தேர்வு செய்தார் என்று விஷ்ணு சார் நேர்காணலில் சொன்னார். அதுபோல தான் நானும் சிறு வயதில் நடிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். யார் படத்தில் நடிக்க வேண்டும், அறிமுகம் எப்படி இருக்க வேண்டும் என்றெல்லாம் யோசிக்காமல் எதுவுமே தெரியாமல் நடிக்க வந்தவள் நான். நடிகையாக எப்படி அறிமுகமாக வேண்டும் என்றால் பெரிய பெரிய இயக்குநர்கள் பெயரை சொல்வார்கள். ஆனால் நான் அப்படியெல்லாம் சொல்லாமல் ஏதாவது ஒரு படம் இயக்குனர் யாராக இருந்தாலும் பரவாயில்லை, என் முகம் திரையில் வர வேண்டும் என்ற எண்ணத்தில் மட்டுமே நடிக்க வந்தேன். அதே போல் தான் இந்த படத்தில் நடித்தேன். இந்த படத்தில் நடித்தேன். இதில் நடித்தது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. என் கதாபாத்திரத்தை திரையில் பார்க்கும்போது மிகவும் சந்தோஷப்பட்டேன். அதே போல் முப்பத்தஞ்சு வருடங்களுக்கு பிறகு மோகன்லாலுடன் சேர்ந்து நடித்து விட்டேன். அக்ஷய்குமார் படங்களிலும் நிறைய நடித்திருக்கிறேன். அவருடனும் இந்த படத்தில் நடித்து நடித்தது மகிழ்ச்சி என்றார். நடிகர் விஷ்ணு மஞ்சு பேசும்போது, சமீபகாலமாக சில சர்ச்சையான சம்பவங்கள் நடப்பதை நீங்கள் அறிவீர்கள். அதை பற்றி நான் இங்கு பேச விரும்பவில்லை. அதே சமயம் என்ன நடந்தது என்பதை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். கண்ணப்பா பிரம்மாண்டமான படைப்பாக உருவாகியுள்ளது. படத்தின் கிராபிக்ஸ் பணிகள் உலகம் முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. லண்டன் மற்றும் துபாய் நாடுகளிலும் இந்தியாவில் எட்டு நாடுகளிலும் பணிகள் நடக்கிறது. பொதுவாக படத்தின் காட்சிகள் அடங்கிய டிரைவ் இன் இரண்டு காப்பிகள் எடுக்கப்படும். ஒன்று ஒன்று எடிட்டிங் ஸ்டுடியோவுக்கு மற்றொன்று தயாரிப்பு அலுவலகத்திற்கும் அனுப்பப்படும். இதுதான் நம்முடைய வழக்கம். அதன்படி கிராபிக்ஸ் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருந்த போதுதான் அது சில காட்சிகள் டிரைவ் மூலம் அனுப்பப்பட்டது. ஆனால் அது அதை எங்கள் தரப்பு கேட்கவில்லை. கிராபிக்ஸ் நிறுவனத்தினர் எங்கள் முகவரிக்கு அனுப்பிவிட்டார்கள். அதாவது எங்கள் நிறுவன முகவரி மற்றும் ஜிஎஸ்டி முகவரி என இரண்டு உள்ளது. ஜிஎஸ்டி முகவரி அப்பாவுடைய இல்லம். அங்குதான் எங்கள் எங்கள் தொடர்புடைய அனைத்து கடிதம் மற்றும் கூரியர்கள் வரும். சம்பந்தப்பட்டவர்கள் அதை அங்கு சென்று வாங்கிக் கொள்வோம். அதுபோல எனக்கான அந்த டிரைவ் அந்த முகவரிக்கு வந்திருக்கிறது. அப்போது மனோஜ் வீட்டில் இருக்கும் இரண்டு பேர் அந்த கூரியரை வாங்கியதாக சொல்லப்படுகிறது. இந்த விஷயமே எங்களுக்கு தெரியாது. அப்போது இரண்டு வாரங்களுக்கு பிறகு கண்ணப்பா படத்தின் காட்சிகள் லீக் ஆனால் எப்படி இருக்கும் என்றால் ஒரு எக்ஸ் பதிவு வெளியானது. அதை வைத்து நான் எங்களுடைய காட்சி அடங்கிய டிரைவ் கைமாறியிருப்பது தெரிய வந்தது. சரி, இதை பெரிதுபடுத்தக்கூடாது என்று நினைத்தேன். கண்ணப்பா திரைப்படத்தை பொறுத்தவரை இதுவரை கண்ணப்பா பற்றி வந்திருக்கும் படங்களை விட மிக வித்தியாசமான அதே சமயம் பிரம்மாண்டமான படமாக இருக்கும். குறிப்பாக கண்ணப்பா சிவன் பக்தராக மாறிய பிறகு என்ன நடந்து நடந்து நடந்தது என்பதைத்தான் அனைத்து படங்களும் காட்டியிருக்கிறது. ஆனால் சிவபக்தர் ஆவதற்கு முன்பு அவரது வாழ்க்கை எப்படி இருந்தது என்பது இந்த படத்தை பார்க்கலாம். அதை சாதாரண படமாக இல்லாமல் விஷுவல் விருந்தாக பார்க்கும் அளவுக்கு படத்தை மிக பிரம்மாண்டமாக எடுத்திருக்கிறோம் என்றார். படத்தொடர்பாக ஏகப்பட்ட கேள்விகள் எல்லாம், ஆனால் வரலாறு மற்றும் இதிகாசங்கள் என்ன சொல்கிறதோ அதைத்தான் நாங்கள் காட்சிகளாக எடுத்துக்கிறோம். தணிக்கை குழுவினர் ஏகப்பட்ட கேள்விகளை முன்வைக்க உள்ளார்கள். குறிப்பாக கண்ணப்பா தனது வாயில் தண்ணீர் எடுத்து லிங்கத்துக்கு அபிஷேகம் செய்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது, வட இந்தியாவில் இருக்க மாட்டார்கள் என்று சொல்கிறார்கள். ஆனால் உண்மையில் அப்படித்தானே இருக்கிறது, உண்மையை தானே நாங்கள் காட்சியாக எடுத்துக்கிறோம் என்று சொன்னோம். நிச்சயம் அவர் அனைத்து தடைகளும் படத்துக்கு சான்றிதழ் பெறப் போகிறேன் என்று தெரியவில்லை, எப்படித்தான் சான்றிதழ் பெறப்போகிறேன் என்று தெரியவில்லை. அனைத்தையும் சிவன் பார்த்துக் கொள்வார் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அவருக்காக எடுக்கப்பட்ட படம் நிச்சயம் அவர் அனைத்து தடைகளும் தகர்த்தெறிவார் நம்பிக்கை இருக்கிறது என்றார். ஷெல்டன் சாவ் ஒளிப்பதிவு செய்துள்ள அந்த படத்திற்கு ஸ்டீபன் தேவசி இசையமைத்துள்ளார். ஆண்டனி படத்தொகுப்பு செய்திருக்கிறார். இருபத்தி நாலு பிரேம் ஃபேக்டரி ஏவிஏ என்டர்டைன்மெண்ட் நிறுவனங்கள் சார்பில் மோகன் பாபு பிரம்மாண்டமாக தயாரித்த கண்ணப்பா திரைப்படம் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், இந்தி உள்ளிட்ட பல மொழிகளில் வரும் ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி உலகம் முழுவதும் திரையரங்கில் வெளியாகிறது. இப்படம் மாபெரும் வெற்றி அடையும் என்பது எந்த வித சந்தேகமும் இல்லை. நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தை செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.